ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லாயிருக்கோம். டுடே மார்னிங் எடுத்த விலாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்போவுமே நான் காலையில் எழுந்திரிச்சோன்னா டிவி போட்டு பாட்டு போட்டு விட்டுட்டு வேலை பார்க்குறதுனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அப்போ தான் கொஞ்சம் எனர்ஜியாகவும் இருக்கும், நம்மளுக்கு டயர்ட்னஸும் தெரியாது. அதோட எனக்கு பாட்டு கேட்கறதுனா ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ எப்போவுமே பாட்டு போட்டு விட்டுட்டு தான் வேலை பார்க்குறது. முதல்ல 2 சாமி பாட்டு போட்டுட்டு அடுத்து எனக்கு ஃபேவரட் சாங்ஸ்லாம் போட்டு கேட்டுக்கிட்டே வேலை பார்க்குறேன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அப்படியே மார்னிங் ரொட்டீன் ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி வந்து இடியாப்பம் வித்து தேங்காய் பால் பண்ணலான் இருக்கேன். கொஞ்சம் கார இடியாப்பமும் சேர்த்து பண்ணலான் இருக்கேன். ஸோ என் பொண்ணுக்கு வந்து எப்பவும் பண்ணுற இடியாப்பம், அதாவது பச்சரிசி மாவில் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடியாப்பம் பண்ணிவிட்டு எங்களுக்கு கொஞ்சம் மில்லட் இடியாப்பம். பாப்பா கொஞ்சமாக தான் மில்லட் இடியாப்பம் சாப்பிடுவா. மில்லட்னாலே கொஞ்சமாக தான் சாப்பிடுவாள், அதிகமாக சாப்பிட மாட்டாள். ஸோ அவளுக்கு பச்சரிசி மாவில் செஞ்ச இடியாப்பம் கொடுத்துட்டு எங்களுக்கு மில்லட் இடியாப்பம் பண்ணலான்னு ஐடியா பண்ணி வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்காக தான் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். சைடில் குக்கரில் வந்து மதியம் லஞ்சுக்கான ப்ரிப்பரேஷனும் சைட் பையாக ஆரம்பிச்சிட்டேன். அதில் வந்து கொஞ்சம் அவரைக்காயும் கொஞ்சம் பீன்ஸ் இருந்தது. பருப்பு, அவரைக்காய், பீன்ஸ் எல்லாம் ஒன்றா போட்டு சாம்பார் வச்சுக்கலான்னு முடிவு பண்ணி அதில் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ இடியாப்பத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் வந்து ஊற்றினா தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். மாவு எவ்வளோக்கெவ்வளோ சாஃப்டாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இடியாப்பம் நல்லா பூ போல் இருக்கும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா தண்ணி கொதிக்க வச்சு இடியாப்பம் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். அது கூட நல்லா முதல்ல வந்து தண்ணி சூடாக இருக்கனால கரண்டியால் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கை போட்டு நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக எடுத்துக்கணும். நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் இடியாப்பம் ரொம்ப நல்லா வரும். புளியறதுக்கு நம்மளுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இடியாப்பமும் நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து இடியாப்பம் புளியறதுக்காக வாங்க ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் தண்ணி வச்சாச்சு, இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சாச்சு. அடுத்து இடியாப்பத்தை புழிஞ்சு விட்டுட்டு பாருங்கள், இடியாப்பம் புளியும் போது பாருங்கள் நல்லா சாஃப்டாக அப்படியே இறங்கும். ஸோ அதுக்கு தான் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றுனுங்குது. குக்கர் வந்து சாம்பாருக்கு வந்து வச்சு காய் ரெடி ஆகிடுச்சு, அதை இறக்கி வச்சாச்சு. நல்லா பாருங்கள் சாஃப்டாக இருக்கும், புளியறதுக்கு நல்லா வரும், ஆசையாக இருக்கும் புளியறதுக்கு. அதை புழிஞ்சு பாத்திரத்தில் வச்சுட்டு இடியப்பம் அது பாட்டுக்கு ஒரு பக்கத்து வெந்துட்டுருக்கட்டும். நம்ம இந்த பக்கம் தேங்காய் பாலுக்கு ரெடி பண்ணிடலாம். இடியப்பத்தை உள்ளே வச்சுட்டு வேகட்டும்.
ஸோ அடுத்து தேங்காய் பாலுக்கு ரெடி பண்ணிடலாம். தேங்காய் துருவி ஆல்ரெடி வச்சுருந்தேன். ஃபஸ்ட் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேங்காய் பால் நல்லா கொஞ்சம் கிட்டி அரைச்சி அது கொஞ்சமாக அப்புறம் தண்ணி ஊற்றி 2 தடவை தேங்காய் பால் எடுத்து புழிஞ்சு வச்சுக்கணும். தேங்காய் பாலை நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்து அது கூட லைட்டாக, அதாவது ரொம்ப லைட்டாக ஹீட் பண்ணி வச்சுக்குவோம். தேங்காய் பால் ஹீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் லைட்டாக அந்த அந்த வெல்லம், அந்த சக்கரை, நாட்டு சக்கரை கரைஞ்சி ஒருக்கா வடிகட்டணும் இல்லையா, அதுக்காக லைட்டாக சூடு பண்ணுவோம். சூடு பண்ணி வச்சுட்டோன்னா அதுக்கு அது தனியாக வச்சாச்சு. இப்போ வந்துட்டு மில்லட்டு, இது நான் வந்து கருப்பு கவுனி, வரகு, சோளம், குதிரைவாலி, சாமை இது எல்லாமே போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். வெள்ளைச்சோளம் இதெல்லாம் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இது மில்லட் வந்து நாங்கள் அப்பப்போ எடுத்துப்போம். அதில் வந்து எங்களுக்கு இடியாப்பம் புழிஞ்சிருக்கேன். அதே மாதிரி தான் தண்ணி சுட வச்சு மில்லட் இடியாப்பம் ஒரு 2 தட்டு எடுத்து வச்சு. இப்போ வந்து காரத்துக்கு இடியாப்பம் காரம் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்து நான் எப்படி பண்ணுவேன்னா, கொஞ்சம் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். நல்லா 2-3 டீஸ்பூன் நெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை இப்போ இல்லை என்கிட்ட, இல்லைன்னா போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு ஆனியன் வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு அது கூட லைட்டாக மஞ்சத்தூள், 1 பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கணும். அப்போ தான் இடியாப்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கார இடியாப்பம் வந்து அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டுட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு அது கூட இடியாப்பத்தை சேர்த்து பிசைஞ்சு வச்சுட்டோன்னா நல்லாயிருக்கும் கார இடியாப்பம். அது இடியாப்பம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கார இடியாப்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட 1 பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும் கலருக்காக. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகணும், கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு அது கூட இறக்கி வச்சதுக்கப்புறமா ஒரு லெமன் ஆட் பண்ணிக்கணும். லெமன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இது வந்து காரத்துக்கு அந்த இடியாப்பம் போட்டு பிசையும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் சேர்ந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ட்ரையாக கொடுத்தோன்னா பிடிக்காது, இப்படி கொடுத்தோன்னா பிடிக்கும். இதில் வந்து சர்க்கரை போட்டு நான் லைட்டாக ஹீட் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்குவேன் தேங்காய் பால்.
இதுக்கப்புறம் இது மில்லட் இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கார இடியாப்பத்தை, இடியாப்பம் ஒயிட் இடியாப்பத்தை வந்து அதில் வந்து போட்டு காரத்தில் போட்டு லைட்டாக எல்லாத்தையும் உதுத்து விட்டு கொடுத்தோன்னா ரெடி. தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. மில்லட்டு இடியாப்பம், கார இடியாப்பமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இனிப்புக்கு ஒயிட்டை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். என் பொண்ணு ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டா. இடியாப்பத்தில் பால் ஊற்றி சாப்பிட்றா. அவங்ககிட்ட கேட்போம் எப்படி இருக்குன்னு, டேஸ்ட் எப்படி இருக்குது. இது வந்து கார இடியாப்பம் நல்லா இருக்காம். அவங்க அவங்க எப்போவுமே சாமி கும்பிட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு கிளம்புவாங்க. காலையில் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு லன்ச் வந்து நான் அப்புறமா தான் அவங்க அப்பா கிட்ட கொடுத்து விடணும். ஆனால் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்கள ரெடி பண்ணி அனுப்பிட்டு டிஃபன் சாப்பிட்டாங்க. ரெடி பண்ணி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா லன்ச் ரெடி பண்ணேன்னா ஒரு 11 மணிக்கெல்லாம் அவங்க அப்பா கிட்ட கொடுத்து விட்ருவேன். ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க, அவங்க கிளம்பிட்டாங்க. பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்படியே நான் வந்து சமையலை கவனிக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து சமையல் வந்து அவரைக்காய் சாம்பார் வச்சுட்டு, அவரைக்காய் பீன்ஸ் போட்டு சாம்பார் வச்சுட்டு, புடலங்காய் கூட்டு வச்சுட்டு சாதம் வடிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் வத்தல் வறுத்துக்கலான்னு, என் பொண்ணு வத்தல் கேட்டால் கொஞ்சம் வத்தல் வறுத்துக்கலான்னு வத்தல் வறுத்துட்ருக்கேன். இந்த பக்கம் சாதம் வடித்தாச்சு, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ புடலங்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. புடலங்காய் கூட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாதம், சாம்பார், புடலங்காய் கூட்டு, வத்தல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. லஞ்சு கொடுத்து விட்டுட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.